விழா கமிட்டியார்களே, கிராம பொதுமக்களே, இவர்தான் இந்த நாடகத்தை எழுதிய என் பாசமிகு மதுரையைச் சேர்ந்த முனிராஜ் அப்பா. இந்த நாடகம் மட்டுமல்ல, கண்ணப்பநாயகனின் புராணத்தை வேடன் கண்ணப்பன் என்ற தலைப்பிலே எழுதி அந்த நாடகத்தை நாங்கள் நடித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற சிவகங்கை சீமை வேலு நாச்சியாரின் சிறப்பை வேலு நாச்சியார், வீரமங்கை வேலு நாச்சியார் என்ற தலைப்போடு இவர் தான் இயற்றியவர். அதையும் சிறப்பாக நாங்கள் நடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வீரமங்கை வேலு நாச்சியார் என்ற நாடகத்தை நமது சென்னையிலே மாண்புமிகு முதல்வர் துவக்கி வைத்து சென்னை சங்கமம் என்ற நிகழ்ச்சியிலே நாங்கள் தான் நடித்தோம். இப்பொழுது பரசுராமன் என்ற ஒரு கதாபாத்திரமும் நாடகம் தயாராகி கொண்டிருக்கிறது. அது விரைவிலே புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் அஞ்சுக்குழிப்பட்டி என்ற ஊரில் அந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் வழிகாட்டி அந்த பாசத்திற்குரிய அப்பா தான். உங்களின் சார்பாக இந்த மேடையிலே அவருக்கு நன்றி கூறுகிறேன்.
இந்த இயக்கம்னா எங்கே? அவன் தானாய் முளைத்த தனிலிங்க பெருமான். அவன் என் உள்ளத்திலே இருந்து இயக்குகிறான், நான் இயங்குகிறேன். இந்த மேடையிலே பல வருடமாக வீர அபிமன்யு நாடகம் நான் இந்த மேடையை நடித்து நினைச்சிருக்கேன். ஆனால் கிராமத்துக்காரர்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, நாடக வியாபாரிகிட்ட கொடுத்து அவன் கண்டாங்க போட்டு நாடகத்தை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த மேடையில் முக்கால் நிச்சயமாக சொல்றேன், அடுத்த வருடம் சிவராத்திரி இந்த குழுவினர்கள் வீரமோனி நாடகம் இங்கே நடைபெறும். உங்களால் முடிந்த தொகையை திண்டுக்கல் சங்கத்தை கொடுக்கல, அந்த தொகையை சொல்ல மேற்கொண்டு காசு நான் போட்டுக்கிறேன், போட்டு நடத்துகிறேன். இந்த மேடையில் தமிழ்நாட்டிலே வந்து நாடகத்துக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த வளையங்குளம் தான். அன்னைக்கு திருமண நாயக்கர்கள் வந்து கேட்டார், என்ன வேணும்னு. எங்களுக்கு முதல் மரியாதை வேணும், எங்களுக்கு காடுகளை வேணும், பங்களா வேணும், நிலம் வேணும்னு கேட்கல. மெச்சினார்கள் சமுதாயத்தை மெச்சினார்கள் வந்து அன்னைக்கு அவங்க பொழைக்க தெரியல, எனக்கு எதுவும் வேணும்னு கேட்காம எங்களுக்கு புகழ் மட்டும் இருந்தால் போதும், நாங்கள் மரியாதை இருந்தால் போதும்னு அன்னைக்கு வந்து சொன்னாங்க. அப்பேற்பட்ட தமிழகத்தில் நாடகத்துக்கு முக்கியம் வாய்ந்தது. அடுத்த வருடம் சிவராத்திரி முதல் நாடகம் எங்கள் நாடகம். இதே டீம் தான், இதே குழுவினர்கள் தான் நடிக்கிறார். உங்களால் முடிஞ்ச இந்த திண்டுக்கல்காரர்கள் கொடுக்குற கொடுங்க, நான் மேற்கொண்டு நான் செலவு பண்ணுறேன், அவனுக்கு செலவு பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால இந்த மேடை வந்து புனிதமான மேடை. எனக்கு 80 வயசு ஆகுது, இன்னைக்கு நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்காக ஒரே பாடல்.
மதுரை அரசாளும் மீனாட்சி மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி.
ஹலோ ஹலோ ஹலோ. மாநகர் காஞ்சியிலே காமாட்சி மதுரை அரசாளும் மீனாட்சி.
தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரிலே அபிராமி.
தில்லையில் அவர் பெயர்
தில்லையில் அருள் தருவார் சிவகாமி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரிலே அபிராமி. நெல்லையில் அருள் தருவார் காந்திமதி.
நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி.
தேவி மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. திரிபுரத்தும் சீர்காழியிலே, சீர்காழியிலே. திரிபுரத்தும் சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி கையிலே, மருந்து தரும் கற்பகமா மயிலையிலே,
பரந்தரும்
கற்பகமா
நிலையிலே
வந்ததினால் நெஞ்சில் ஆனந்தமனே மதுரை அரசாளும் மீனாட்சி.
ரொம்ப மானத்தாட்டிலே.
மதுரை அரசாளும் மீனாட்சி.